அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்ல வந்திருக்கேன். அதாவது 3 சகோதரர்கள், அதாவது ஒரு அண்ணன், அவனுக்கு கீழே 2 தம்பிமார். அதாவது அவங்க அப்பா வந்து ஒரு சாதாரண குடும்பம். அவங்க அப்பா ரொம்ப முடியாமல் இறந்து போகிற நேரத்தில் அந்த 3 பசங்களை பார்த்து, தம்பி நம்ம ரொம்ப வசதியாக இல்லை, ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய அறிவை நல்லா பெருக்கிக்கிடணும். அறிவான பிள்ளைகளை இந்த உலகத்தில் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம பணம் பொருள் இல்லாட்டினாலும் அறிவோடு இருந்தால் நம்ம இந்த உலகத்தில் நம்ம சமாளித்து வாழலாம். நீங்கள் புத்திசாலியாகவும் அறிவோடையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. அதனால் அவங்க சின்ன வயசுலேருந்தே என்ன செய்கிறாங்க, ஊர் ஊராக போய் வெளி உலகத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி 3 பேரும் நிறையா தூரம் பயணம் பண்ணுறாங்க. கிராமம் அப்படி நிறையா வயக்காடு காடு மலைன்னு சொல்லிட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு அப்படி வர்றாங்க. ரொம்ப களைச்சி போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும்போது மண் தடத்தில், மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணில் தடத்தை பார்க்குறாங்க. அதில் மூத்தவன் சொல்கிறான், இந்த வழியாக ஒரு ஒட்டகம் நடந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறான். அப்போ இன்னொரு தம்பி சொல்கிறான், இந்த ஒட்டகத்துக்கு இடது கண்ணு குருடு அப்படின்னு சொல்கிறான். மூணாவது தம்பி இருக்கான் இல்லையா, அந்த கடைசி பையன், அவன் சொல்கிறான், இந்த ஒட்டகத்து மேலே ஒரு இளமையான ஒரு பெண்ணும் ஒரு கை குழந்தையும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசின உடனே அந்த இளைப்பாறிக்கிட்டே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த தடத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழித்து ஒரு குதிரையில் ஒரு கொஞ்சம் வயசு இளைஞன் அவன் வர்றான். குதிரையில் வேகமாக அவசர அவசரமாக வேகமாக வந்துக்கிட்டு இருக்கான். வந்த உடனே அந்த குதிரையை விட்டு கீழே இறங்கி வர்றான். அவன் குதிரையை விட்டு கீழே இறங்கி வந்த உடனேயே இந்த 3 பேர் உட்காந்துருக்காங்கல்ல, அதில் 3 பேரும் என்ன செய்கிறாங்க, எந்திரிச்சிட்றாங்க. எந்திரிச்சு மூத்தவன் சொல்கிறான், அந்த குதிரையில் வந்த இளைஞனை பார்த்து, நீங்கள் ஒரு ஒட்டகத்தை தேடி வந்தீங்களா அப்படின்னு கேட்குறான். அடுத்த தம்பி என்ன செய்கிறான், அந்த மூத்தவனுக்கு அடுத்தாப்பில் இருக்கிறவன் நடுவுள்ள இருக்கானே அவன் சொல்கிறான், ஒரு இளமையான பெண்ணையும் குழந்தையும் தேடி வந்தீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த மூணாவது பையன் ஒட்டகத்துக்கு இடது கண்ணு குருடா அப்படின்னு கேட்டுறாங்க 3 பேரும் வரிசையாக. கேட்ட உடனே அந்த குதிரையில் வந்த இளைஞனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுது. ஆமாம், நான் ஒரு ஒட்டகத்தை தேடி வந்தேன், அது இடது கண்ணு குருடு தான், அதில் என் மனைவியும் குழந்தையும் வந்தாங்க. எனக்கு நான் குதிரையில் நான் முன்னாடி வந்தேன், பின்னாடி அவங்க வந்தாங்க, அவங்கள காணோன்னு நான் தேடிட்டு வந்தேன். நீங்கள் விசாரிக்கிறத பார்த்தா அந்த ஒட்டகத்தையும் என்னுடைய மனைவி குழந்தைகளை நீங்கள் தான் ஒழிச்சு வச்சுருக்கீங்க, எங்கே ஒழிச்சு வச்சுருக்கீங்க, அவங்கள காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் வேகமாக கோபமாக கேட்குறான். கேட்ட உடனே இந்த 3 சகோதரர்களுக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. இல்லை இல்லை, நாங்கள் வந்து இந்த ஒட்டகத்தையும் பார்க்கல, உங்களுடைய மனைவி குழந்தையும் பார்க்கல, நாங்களாக ஒரு அனுமானத்தில் தான் சொன்னோம், நீங்கள் நம்புங்க, நாங்கள் வந்து ஒரு குற்றமும் செய்யலை அப்படின்னு இந்த இந்த அண்ணனும் தம்பிமார்களும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த குதிரையில் வந்த இளைஞன் நம்ப மாட்டேங்கிறான். எவ்வளவு சொல்லி அந்த பையன் நம்ப மாட்டேங்கிறான். இவங்களும் அது நாங்கள் பார்க்கவே இல்லைன்னு மறுக்கிறாங்க. கடைசியாக அந்த குதிரையில் வந்த இளைஞன் என்ன செய்கிறான், பக்கத்தில் இருக்கிற அரசர், இந்த நாட்டுக்கு அரசர் யாருன்னு கண்டுபிடிச்சி விசாரித்து இந்த 3 சகோதரர்களையும் அந்த குதிரையில் வந்த இளைஞன் அங்கே அரசர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுறான். கூட்டிகிட்டு போய் நடந்ததை சொல்கிறான். நான் இப்படி குதிரையில் என்னுடைய மனைவி குழந்தைகளை தேடி வந்தேன். நான் குதிரையிலேருந்து இறங்கி இவங்களை விசாரிக்க முந்தையே நீங்கள் ஒட்டகத்தை தேடி வந்தீங்களா, அதில் ஒரு இளம் பெண்ணும் ஒரு குழந்தையும் தேடி வந்தீங்களான்னு கேட்டாங்க. அப்படி கேட்கும்போது அப்போ இவங்க தானே மறைச்சி வச்சுருக்கணும், என்னுடைய மனைவி குழந்தையையும் ஒட்டகத்தையும் இவங்க தான் மறைச்சி வச்சுருக்காங்க, அரசே இவங்ககிட்ட இருந்து எங்களுக்கு அவங்கள கண்டுபிடிச்சி கொடுங்க, கேட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த இளைஞன். உடனே அரசரும் என்ன செய்கிறாரு, இந்த அண்ணன் தம்பி 3 பேர் இருக்காங்களே அவங்கள என்ன செய்கிறாங்க, ஏண்டா டேய் நீங்கள் என்னடா பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் அந்த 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 இளைஞனுடைய மனைவியையும் குழந்தையும் எங்கே மறைச்சி வச்சுருக்கீங்க, ஒட்டகத்தை எங்கே மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த அரசர் இவங்க 3 பேர்த்தையும் வேகமாக அதட்டி கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த 3 அண்ணன் தம்பிமார்களும் என்ன சொல்கிறாங்க, அரசே நாங்கள் வந்து அந்த பெண்ணையோ ஒட்டகத்தையோ அந்த குழந்தையும் நாங்கள் பார்க்கல, நாங்கள் ஒரு அனுமானத்தில் தான் கேட்டோம். அதை வச்சுட்டு இவங்க உறுதியாக நீங்கள் தான் குற்றவாளி, நீங்கள் தான் குற்றவாளின்னு சொன்னால் எப்படி? உண்மையிலேயே நாங்கள் இவருடைய மனைவியோ குழந்தையோ நாங்கள் கண்ணால் பார்க்கல, ஒட்டகத்தையும் கண்ணால் பார்க்கல. அப்போ எதுக்காக நீங்கள் அவங்க வந்த உடனே அவசரப்பட்டு நீங்கள் விசாரிச்சிங்க அப்படின்னு உடனே, நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த அறிவுரைப்படி எதையும் ஆராய்ந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் பல அனுபவங்கள் பெற்றிருக்கோம். அவர் வந்த வேகத்தை பார்த்து நாங்கள் வந்து ஒரு அனுமானத்தில் சரி எதையோ தேடி வர்றாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறாங்க. சரி, அப்போ உங்கள் அண்ணன் தம்பி 3 பேர்த்தையும் நான் ஒரு சோதனை செய்ய போகிறேன்னு அரசர் சொல்கிறாரு. நீங்கள் நல்லா ஒரு சோதனை செஞ்சு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அரசபையில் என்ன செய்கிறாரு அரசர், சோதனை தொடங்கட்டும் அப்படிங்கிறாங்க. இந்த அண்ணன் தம்பி 3 பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னால் வேலைக்காரங்க, அதாவது காவலாளி, அரசபையில் இருக்கிற காவலாளி ஒரு பெட்டியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு காவலாளி போயிடுறாங்க. அரசர் கேட்குறாரு, அந்த 3 அண்ணன் தம்பி மாதிரி பார்த்து இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அண்ணன் சொல்கிறான், இந்த பெட்டிக்குள்ளே ஒரு மாதுளம்பழம் இருக்குது, மாதுளை இருக்குது அப்படின்னு அண்ணன் சொல்கிறான். அப்போது அந்த ரெண்டாவது ஒருத்தன் என்ன சொல்கிறான், இது வந்து காய்க்காத ஒரு, அதாவது பழுக்காத ஒரு மாதுளை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அப்போ வந்து இவங்க நீங்கள் எப்படி இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு உடனே திறந்து பாருங்க அப்படின்னு காவலாளி சொல்கிறாங்க. திறந்து பார்த்தா அதில் ஒரு பழுக்காத மாதுளை தான் இருக்குது. இது எப்படி சரியாக சொன்னீங்க அப்படின்னு அரசர் அந்த 3 அண்ணன் தம்பி மாதிரியும் கேட்குறாங்க. அதாவது நாங்கள் வரும்போதே, நாங்கள் இந்த அரசவைக்கு வரும்போதே உங்களுடைய தோட்டத்தில் மாதுளை மரங்கள் நிறையா இருக்கிறத ஒன்று பார்த்தோம். ரெண்டாவது, வேலைக்காரங்க அந்த பெட்டியை வைக்கும்போது உருள்ற சத்தம், ஏதோ உருண்டு பெட்டிக்குள்ளே ஏதோ உருண்டு ஓடுற சத்தம் கேட்டுச்சு. ரெண்டு, இப்போ அந்த மாதுளை பழுக்காததுன்னா இப்போ மாதுளை பழம் பழுக்காத ஒரு சீசன் இது. இந்த சீசனில் மாதுளை பழுக்காதுங்கிற அனுபவம். இந்த அனுபவத்தை வச்சு தான் பெட்டிக்குள்ளே இருக்கிறது ஒரு சிறிய பந்து போன்ற உருவம், பந்து போன்ற உருவம், அது ஒரு மாதுளை, அது பழுக்காததுங்கிறதெல்லாம் நாங்கள் மூணு அண்ணன் தம்பிமாரும் நாங்கள் சொன்னோம். அவங்க அந்த காவலாளிகள் பெட்டியை கொண்டு வந்து வைக்கும் போதே நாங்கள் கவனித்தோம். அது ரொம்ப எடையாக இருந்தால் அதை மெதுவாக வைப்பாங்க. அவங்க அலட்சியமாக அந்த பெட்டியை வச்சுட்டு போனாங்க. அப்போவே அதில் எடையானது எதுவுமே இல்லைன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு விளக்கி சொல்கிறாங்க. அப்போது அரசருக்கு ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே ஒரு பெட்டிக்குள்ளே ஒரு காய்க்காத ஒரு மாதுளை இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னா இவங்க அறிவில் சிறந்தவங்க தான். அப்போ அரசர் சொல்கிறாரு, இந்த குதிரையில் வந்த இளைஞனை பார்த்து, தம்பி இங்கே வா, இந்த மூணு பேரும் நிறைய அறிவாக இருக்காங்க, தன்னுடைய அனுபவத்தால் தான் சொல்லியிருக்காங்க. உன்னுடைய மனைவியை பார்த்தோம், ஒட்டகத்தை பார்த்தோம், அவங்க தேடி வந்தீங்களான்னு கேட்டிருக்காங்க, பார்த்தோன்னு சொல்லலை. அவங்க வந்து உன்னுடைய மனைவியவோ குழந்தையவோ ஒட்டகத்தையோ அவங்க பார்க்க கூட இல்லை. ஆனால் ஒரு அறிவினுடைய அனுமானத்தை வச்சு தான் அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. நீ போய் உன்னுடைய மனைவியையும் உன் குழந்தையும் ஒட்டகத்தை தேடிக்கோ, இவங்க மேலே எந்த தவறுமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குதிரையில் வந்த இளைஞனை அனுப்பிச்சி விட்றாரு. அதுக்கப்புறம் அரசர் வந்து இந்த அண்ணன் தம்பி மூணு பேர்த்த பார்த்து, தம்பி அந்த குதிரையில் வந்த இளைஞன் சொன்ன மணிக்கு அந்த ஒட்டகத்துக்கு இடதுகண் குருடுங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒரு பெண் ஒரு குழந்தை வந்தாங்களான்னு எப்படி அவங்ககிட்ட கேட்டீங்க அப்படின்னு எனக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அண்ணன் சொல்கிறான், நாங்கள் அண்ணன் தம்பிமார் மூணு பேரும் ரொம்ப தூரம் நடந்து ரொம்ப பயண களைப்பில் உட்காந்துருந்தோம். அப்போ மணலில் ஒரு ஒட்டகத்தினுடைய பாதம் படிஞ்சது நடந்து போகிறத பார்த்தோம். அப்போது வலது பக்கம் புல்லு பூரா கடிச்சு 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 வலது பக்கமாக அந்த ஒட்டகம் தின்னுட்டு போன மாதிரி இருந்துச்சு. இடது பக்கத்தில் புல் வந்து எப்பயும் போல் நான் எப்பயும் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. வலது பக்கம் மட்டும் புல் கடிச்சு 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 சாப்பிட்ட அடையாளம் இருந்துச்சு. அப்போ கண் வந்து வலது கண் தெரிய போய் தான் வலது பக்கத்தில் இருக்கிற புல்லை கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருக்கு. இடது பக்கம் கண்ணு தெரியாதனால அந்த பக்கம் கடிக்கலைங்கிறதுனால ஒட்டகத்தினுடைய இடது கண் குருடுன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சோம். அதனுடைய பாதத்தை வச்சு, பாத அடையாளத்தை வச்சு ஒட்டகம்னு கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் போய் பார்த்தா ஒட்டகம் படுத்திருந்த அடையாளம் இருந்துச்சு. அதில் ஒரு குழந்தையினுடைய பாதம் விளையாண்டுக்கிட்டு இருக்க சின்ன சின்ன பாதங்கள் தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஒரு பெண்ணினுடைய காலணி, காலில் போடுற செருப்புனுடைய அடையாளமெல்லாம் அங்கே இருந்துச்சு. நாங்கள் அதை வச்சு தான் அந்த குதிரையில் வந்த இளைஞன்ட்ட ஒட்டகத்தை தேடி வந்தீங்களா, அதுக்கு ஒரு இடதுகண் குருடா, ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் தேடி வந்தீங்களான்னு நாங்கள் கேட்டோம். அடையாளத்தை வச்சு தான் கேட்டோம். அவர் என்னடா நான் உடனே நீங்கள் தான் பிடிச்சி வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த அரசர் வந்து ரொம்ப பாராட்டுறார். பரவாயில்லையப்பா, நீங்கள் ஒரு அடையாளத்தை வச்சு இவ்வளோ தூரம் யூகம் பண்ணுறீங்க, உங்ககிட்ட ஒரு பொருள் வசதி இல்லை, பண வசதி இல்லை, ஆனால் அறிவாற்றல் ரொம்ப இருக்குது. இதை வச்சு நீங்கள் நல்லா திறமையாக நீங்கள் நல்லா முன்னேறி வந்துடுவீங்க, நீங்கள் ஒரு குற்றமும் பண்ணலை, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த அரசர் அவங்க 3 பேர்த்தையும் அனுப்பிச்சி வச்சிட்றாங்க. அதாவது புத்திசாலியாக இருக்கணும். இந்த உலகத்தில் நம்ம புத்திசாலியாக இருக்கணும், அறிவாக இருக்கணும். அப்படி அறிவாக இருந்தால் தான் நம்மளையும் தற்காத்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால தான் இந்த கதையை உங்களுக்கு நான் சொன்னேன். இந்த கதை உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.